சார் வணக்கம் சார். என் பேர் ஏகாம்பரம், கொஞ்சம் புளியம்பேட்டிலேருந்து வரேன். ஃபஸ்ட்டு நான் மிஸ்ஸஸ்க்கு சுகர் அப்படிங்கிற இதுக்கு தான் வந்தேன். ஒரு முந்நூற்றி ஐம்பது இதில் இருந்தது. இது கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள்லேயே கண்ட்ரோல் ஆகி கடைசியில் அந்த இருபத்தெட்டாவது நாள் முடியும் போது பார்த்தீங்கன்னா சுகர் நார்மல் ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு பேக்கெட் கொடுத்தேன். அந்த சுகர் வந்ததுனால ஆல்ரெடி முட்டி வலி வந்துருச்சு. ஏன்னா வாக்கிங் போக சொன்னாலும் போக மாட்டா, அப்படி என்னால் முடியறது இல்லைம்பா அப்படி. அது கொடுத்தாங்கனால எனர்ஜியும் வந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் ஒரு பேக்கெட் கொடுத்தா கடைசியில் நல்ல ரிசல்ட்டு. சரி, இது தெரிஞ்ச உடனே வேறு ஒருத்தருக்கு, ஒரு பெரியவர் ஒருத்தர் எழுபத்தஞ்சி வயசு, அவருக்கு யூரின் ப்ராப்ளம். வெந்நீருக்குள்ளே பார்த்தோன்னா ஏழு எட்டு தடவை யூரின் போயிடுறாரு. யூரின் போகிறேன்னா யூரின் போகிற அவசரத்துலேயே வேஸ்டியத்துலாம் போயிடுறாரு. சரி, இதை சொன்ன உடனே உடனே வாங்கிட்டார். அவர் சாப்பிட்டு ஒரே வாரத்தில் போட்ட ரிசல்ட்டு, நான் சாப்பிட்டு இதுலேயே ஒரே வாரத்தில் யூரின் வந்து ரொம்ப ப்ரெஷராக போய் விழுகுது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அவர் தொடர்ந்து ஒரு ரெண்டு பாக்ஸ் சாப்பிட்டு இப்போ எல்லா இதுவுமே குணமாயிருச்சு, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு. ஒரு லேடி ஒன்று, அந்த அம்மாவுக்கு ஒரு எழுபத்தஞ்சி வயசுங்க. டைல்ஸில் காலே வைக்க முடியாதுங்க, கால் வச்சா விறுவிறுன்னு நைட் செருப்பு போட்டு தான் நடப்பாங்க. சரி, அவைய கூட சொன்னால் ஊக்கமாக நீங்கள் சாப்பிடுங்க நல்லா இருக்குன்னு அவிகளுக்கு கொடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே நல்லா இருக்குதுன்னு ரிசல்ட்டு. அப்புறம் மறுபடியுமே அவிகளே நல்லா இருக்குதுன்னு திருப்திப்பட்டு மறுபடியும் ஒரு பாக்ஸ் எடுத்து சாப்பிட்டாங்க. இப்போ ஐம்பது குடம் தண்ணி வெளியே போய் எடுத்துகிட்டு வர்ற எந்த விதமான வலியும் கிடையாது. மிந்தி நான் அப்படியே மத்தில் கிடைய முடியாது, இப்போ ரொம்ப அருமையாக அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அனைவருக்கும் நன்றி.